போன ரெண்டு வாங்கிட்டு போய் போறது போறேன்.
வாசப்பே குத்துங்கிறாரு.
அது
வா மேல வா. இந்த மாதிரி கூட்டின்னு வந்தப்போ மேல வா.
யா ஓ எப்பா
எங்க அக்கா.
அடுத்த வீட்டை தீப்பிடிக்க நினைப்பவள் மனிதன்.
ஜாக்கில் அடிச்சு ஜாக்கில் போட சொன்ன.
போடு ஒரு நாள்.
எங்க அக்கா தேவடியா
க்ளோஸ் பண்ணுமா? ஏய் இல்லை, ரசம் மட்டும் இல்லைடா. ரசம் மட்டும் இல்லைன்றா. ஆ இரு, நான் வரேன்.
வச்சுட்டு போறா டேய். போட
சைக்கிள் ஓலை வளர்க்குறவனே ஓலை வள.
அங்க யாரு பாத்தியா? சைக்கிள். அவன் அங்க உள்ள லெஃப்ட்லயே அடிக்கிறான்டா.
பாரு பாரு,
அவர் யாரு தெரியுமா முதல்ல? யாரு உள்ள நாடித்தான்.
மோட்டை பூச்சிக்கு நீ
எங்க அண்ணன் இருந்தாங்களே, எங்க அண்ணி ரோஜா.
ஆமா.
அவங்க அண்ணன் அவர் தான்.
அட டே டே நாடோடி.
மோடி பாரு.
ஏண்டா?
என்ன அந்த இது
இரு.
இதோ
உங்க அண்ணிய
கவர்?
எங்க அண்ணன், அண்ணிக்கு அண்ணன்.
உன் தங்கச்சி செத்துட்டாலே ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணக்கூடாது.
நீ எட்டு பாப்பா லெஃப்ட்ல யாரு?
ஐயே
டேய், என் குடும்பத்தையே கெட்டி அடி நீ வந்து.
டேய் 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 ஓலை ஓலை.
போடு நம்பாத போடு போடு. இப்பதான் அக்கா நெருப்பு போடு போடுன்றாரு. வேண்டா.
வாருங்கள் வாருங்கள், ஒவ்வொருத்தரா வாங்க, லைன்ல வாங்க.
போடு போடு.
பொண்ணை என்ன அடிக்காதீங்க. நம்மளாம் ஒத்தா வர குத்திங்க சண்டை போட்டு கூடாது. ஆமா,
நம்பாத போடு.
இல்ல இல்ல,
அவர் ஜூம் பண்ணி எடுக்கணுன்ற நானு.
சரிதான்.
அவர் ஜூம் பண்ணி எடுன்ற நானு.
ஜெய் சக்கல்ரா.
படத்துல வடிவேலு டீ கடையில உட்காந்து இருப்பான். ஒரு பையன் வந்து சண்டை சண்டை ஓடுவான், இவன் பின்னாடி ஓடுவான். வேன்ல ஏற்றி ஆபரேஷன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
உனக்கு பண்ண போறேன் இரு.
அது மாரி அவர் எங்க ஒண்ணு கூப்பிட்டு போறாரு.
யாரு பொண்ணு வரணும் பொண்ணு
போடுப்பா.
இல்ல
ஏய், ஆமா, நீ ஒரு நேரம் ஒத்தா வர
அம்மா இல்லையா?
டேய் கம்முடா கொஞ்ச நேரம்.
பேசு, நான் வச்சு
விடாத போடு. 1 2 3 4 5 போதும் போதும். நம்பர் மாறிவிடும், நம்பர் மாறிவிடும். வாருங்கள் வாருங்கள்.
ஏய்
சொல்லு நல்ல வார்த்தை, நாலு வார்த்தை சொல்லு.
தேவடியால குஞ்சிட்டோம், தேவடியால குஞ்சிட்டோம்.
ஏண்டா
கத்தி கொடுக்குறீங்களே.
அம்மா
ஐயோ ஐயூரா பாப்புதா
ஆண்டவா
உன் மூக்கு விட்டு நோட்டு.
ஏய் சப்ப சப்ப
சீரியஸா காசு சீரியஸா காசு. ஓ நாட்டு மக்கள் ஏன்னா சொல்லு.
காலை வைக்க முடியலடா, ஒரு மாதிரி இருக்குது.
இருக்கட்டும் சொல்லு.
வாழ்க்கையில் ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
இப்போ
இல்ல
முக்கியமா ஒன்னே ஒன்று சொல்லணும்னா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தா போதும். ஏன்னா ஐயோ என் கூட்டுக்காரர் எங்க போயிட்டாரு?
அவர் போய்ங்கிறாரு மேல.
அவரை தான் போக போறேன்.
ஓத்தா
மேல சொல்லாம இருப்பா.
ஓத்தா
அது போல கூப்பிடாதீங்க, வேற மாதிரி வேணாம், கூப்பிடாத.
அத்தான்.
ஓ
ஏய் ஓ வேணாம். ஆ ஆ போட்டுக்கோ.
நீ கொடுத்தா ஒரு ஒரு முறை வேற கையில கொடுத்தா ஓ போறேன் நான் கேக்குறேன்.
ஏமா ஓ வேணாமா, ஆ போடு
அது வராது.
வருவோம்.
என்னங்க
அது நின்ட்டாரு, என்னன்னு கேட்கிறாரு.
நான் உங்ககிட்ட ஒரு பொய்ய சொல்லிட்டேங்க அசீமா.
அப்படியா என்னன்னு கேட்கிறாரு.
நான் 4 பேரை வச்சிருந்தேங்க.
யார் யாருன்னு கேட்கிறாரு. எனக்கு தெரியும் அவர் நின்னுட்டு.
ஏ ஒருத்தர் பச்சு பண்ண.
ஒண்ணுமே கேட்கல.
எனக்கு தெரியும் யார் யாருன்னு கேட்கிறாரு.
யார் யார் தெரியுமா?
ஏய்
மிலிட்டரிக்காரு,
ஒண்ணு
யாரும் பார்க்குறேன்.
ஒன்னு
பால்கார், பால்காரு டிரைவர் கூட.
ரெண்டு டிரைவரா
ஆமா டிரைவர் கூட தான்.
மூணு இன்னொருத்தர் ஈபிக்காரன்.
மூணு கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு.
எப்ப கரெக்டா சொல்றேன்.
எப்பா இதுல இருந்து உனக்கு நான் தெரியுது.
டேய் கம்முடா டேய்.
நான் வச்சுக்கிறது எனக்கு தெரியுது இல்லையா, உங்களுக்கு தெரியுது.
அது இவங்க நாடகம் பார்க்கல, நீ யார் யாரை வச்சுங்கிறத பாத்துக்கிறாங்க.
எல்லாம் யூடியூப்
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
மொத்தமாக பண்றான், கலக்குறான்.
இப்படி வாடா. நல்ல மெழுக்கு போடு.
டேய் எப்படா பாடுறது?
எப்ப பாடுவாங்கடா.
இல்லையா?
வேலை உட்காந்து போ, கேட்டுக்கிட்டே போவேன்.
நான் அப்படி சொல்லிக்கிறேன். படுவார் அவர்.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
வந்துட்டேன். சொல் சொல் முதல்ல சொல்லு கொஞ்சம் பாரு.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொங்கு தட்டுங்க நீங்க. நான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்.
உண்மையாவே சொல்றேன், ஒருவனுக்கு ஒருத்தின் தான் வாழணும்னு ஆசைப்படலன்னு நினைச்சேன்.
என்ன சொல்லிட்டு போ.
வா, கை கை வெட்டியே தந்துட்டு போடுறாங்க.
ஆனா என்ன வாழ விடல. இந்த மாதிரி சதிகார பாருங்களா இருந்தாங்கன்னா சத்தியமா வாழவே முடியாது. ஏதோ ஒண்ணு போயிட்டு விட்டு
ஏய், இவரு கிடையாது.
அவங்க கையில எந்த காசெல்லாம் காலி ஆச்சுப்பா. அதனால தான் இப்போ கூட முடியல, மொத்தம்
வந்துச்சு
தயவு செய்து மன்னிச்சிருங்க.
கொடுக்குறாரு, வேற ஒன்றும் இல்லை.
தவறான வார்த்தை கூட பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
போடுமா?
நான் வாரேன்.
அது
டாப
மக்காவுக்கு 10 ரூபா கொடுத்துட்டோம்.
எப்படியா
அக்கா வந்திருக்கொண்டோ.
டப்பாங் டப்.
சரிப்பா,
எப்படியோ கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
இது ஆகி போச்சா? சரி அம்மா இங்க வாப்பா.
இப்போ பாடுவாங்க பாருப்பா, பாட்டு கேட்டியா? பாட்டு
ஹலோ, உங்க தங்கச்சி வாங்கி தான் ஓய்ஞ்சால இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி.
உண்மைதான். ஆமா, உங்கள் முன்னிலையில் எங்கள் இருவருக்கு திருமணம் நடக்கிறது.
இந்த கேட்டாடப்பா, பாட்டு பாடுவாங்க பாடா.
ஆடி பாடிட்டு வாருங்கள். உங்கள் இருவருக்கும் இன்றைய முதல் என்னே
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக,
சாட் என்ன வந்து அடி வச்சுன்னு போயிடுச்சு.
தலைவா, இது போடுறியான், இவரை போடுறியான் யூடியூப்ல.
எது
ராஷ்டிர எதுனா ஒரு கட் பண்ணி எதுனா ஒரு பாக்ஸ்ல போடுறியான்.
போடுறேன் போடுறேன்.
பார்த்திருப்பேன் உனக்காக.
அங்க பேடு கிட்ட வந்தாங்கன்னா
காதலன் கண்மேடையில் காதலி கண் பாடினால், கண்ணோடு ஒருத்தி வந்தாள் நெஞ்சோடு உறவை தந்தாள்.
கொஞ்சம் ஒதுக்கிடு போடாதுன்னா தொழில் பாதிக்கும். என்ன பெயிண்ட்ரு சும்மா தமாசுக்கு.
நெல்லை கரைத்தனை வாய்க்கால் வடியோடி புல்லுக்கும் அங்கே புதியமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரீர், அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை விடியும் வரை எந்த அசம்பாவமும் நேராமல் அமைதி காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகமன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமும் கண்ணீர் சிந்திய செல்வங்கள், கண்ணீர் சிந்திய செல்வங்கள், கண்ணீர் சிந்திய செல்வங்கள் என்ற நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டு வளர்த்தினோம்.
தெரியல எனக்கு, தெரியல.
இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாடிய வாடியவே உருவாக்கி.